சொல்லாமல் விடுவானா என்று வீமனை சாப்பிடுவதற்கு துரத்துகிறான் ஆமா, உடனே அந்த வீமசனின் தம்பி எங்க வந்தான் தெரியுமா?
என்று பாஞ்சாலி. எங்கே?
மறுபடியும் உன்னிடமே அடைக்கலம் வந்த மாமா என்னை காப்பாற்று, பாஞ்சாலி சாப்பிட வருகிறாள் என்று வந்தான்.
காப்பாற்று மாமா, என்னை காப்பாற்று காப்பாற்று. ஆமா.
நீ உடனே உன் தங்கை பாஞ்சாலியை தடுத்து நிறுத்தினாய். தங்கா, கணவன் வீமனை விட்டுவிடு, வீமனை இருந்து விட்டால் ஐவரும் அடிந்து விடுவார்கள் என்று சொல்லிய உடனே அவள் பலி கேட்டாள்.
ஆமா.
என்ன பலி கேட்டாள்?
அவனை நரபலி கேட்ட நான் தங்கா
நீ என்ன சொன்னாய்? ஆடு மாடு கோழிகளெல்லாம் பலி கொடுக்கிறேன்னு சொன்ன உடனே எனக்கு நரபலி வேண்டும் என்று கேட்டாள்.
ஆமா.
உடனே நீ என்ன உரைத்தாய்? தங்கா, நரபலி இப்போது கிடையாது, இதே யுகத்தில் 18 கோடி சேனையை பலி கொடுக்கிறேன் என்று பாஞ்சாலி கையில் நீ சத்தியம் பண்ண பார்த்தாயா?
துவாபரா யுகத்திலேயே 18 கோடி சேனை உனக்கு நான் பலி கொடுக்கிறேன் அம்மா.
இதே தோவரையும் தான். அதனால தாண்டா கொக்கால ஒளி நீ எங்களை காப்பாத்தின, எங்கள் மீது பாசம் வைத்து நீ காப்பாற்றவில்லை.
தர்மா இப்படி பேசுகிறேன். ஓ, சத்தியத்துக்காக தான் உன்னை காப்பாற்றுன்னு சொல்றேன்.
ஆமா, அதனால எங்க கொக்கால ஒளி நீ எக்கேடு கெட்டு நாசமா செத்து போனாலும் பரவாயில்ல, எனக்கு ஞானம் இருக்கிறது, சக்தி இருக்கிறது, இதை வைத்த தமிழர்களை காப்பாற்றுகிறேன்.
காப்பாத்துறா தர்மா.
எங்க போ தமிழர்களா பாருங்கள்.
என் பசியா முடிக்கிறது இல்லைங்க, போகணும் என்ன நாசுமா.
தம்பி வீமசேன, நாட்டில்தான் சோதனை உங்களுக்கு வந்தது என்றால் காட்டிலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோதனை வந்துவிட்டது. இருந்தாலும் இந்த கலி புருஷனிடத்தில் ஒரு வகை சோதனை விட்டீர்கள். இங்கே பார்த்தவுடனே ஆண்டவனை எம்பெருமான் அவன் உங்கள் சக்தி எடுத்து விட்டான்.
ஆமா.
இருந்தாலும் தம்பிமார்களா, இனிமேல் இந்த நாட்டில் அவன் வாழ்ந்தாலும் நமக்கு நல்ல பேர் கிடையாது.
ஏ
நல்லவர்களுக்கு அடையாளம் சொல்லாமல் போயிடும்.
ஏ
இதுவரை தருமபுரி ஆட்சி நல்லாட்சி என்று உலக மக்கள் பேசி வந்தார்கள்.
ஏ
இனிமேல் இந்த நாட்டை நாம் ஆண்டோமானால் நமக்கு நல்ல பேர்லாம் கிடைக்காது. நல்ல பேர் இருக்கும் போதே நாம போய் சேர வேண்டும். எங்கே போக வேண்டும்?
எங்கண்ணா?
ஐவரும் பாஞ்சாலி 6 பேரும் சேர்ந்து நேராக சொர்க்கம் புறப்பட வேண்டும்.
ஏய்
நாடும் வேண்டாம், நகரமும் வேண்டாம், மக்களும் வேண்டாம், மன்னர் ஆட்சி நமக்கு வேண்டாம்.
ஏய்
அதனால ஐவர்களும் ஒற்றுமையை சேர்ந்து சொர்க்கத்திற்கு புறப்படலாம் வாருங்கள்.
அண்ணா, இந்த யாரு மேல சொந்த பந்தம் எல்லாம் நினைக்காமல் சொர்க்கம் போலாம் தம்பிமார்கள் சொல்கிறாய்.
ஆமா,
அண்ணா, இவ்வளவு நாள் இந்த நாட்டை நாமல் சீரும் சிறப்புடன் ஆண்டு வந்தோம்.
ஆண்டு வந்தோம்.
அண்ணா, இந்த நாட்டு மக்கள் நாம் சொர்க்கம் சென்று விட்டால் அந்த நாட்டு மக்கள் அவதிக்கு உள்பட விடுவார் அண்ணா.
உண்மைதான் தம்பி வீரசேன, தம்பியாகிய துரியோதனன் இறந்து 36 வருடமானாலும் 36 வருடமாக சீராக சிறப்பாக செழிப்பாக இந்த அஸ்தினாபுரத்தை ஆண்டு வந்தோம்.
அதனால என்னன்னா செய்வது? ஆமா.
நாம் சொர்க்கம் சென்ற பிறகு நமக்கு பிறகு நல்லாட்சி புரிய ஒரு மன்னன் வேண்டும் என்று சொல்லுகிறாய்.
ஏய்
அதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஆவி மன்னனுக்கும் உத்தரிக்கும் பிறந்த பரிசுத்து இருக்கிறான்.
அப்படியா?
பரிசுத்தை அழைத்து உலகை மொத்த நாட்டையும் பட்டம் சூட்டிய பிறகு நாம் ஐவரும் பாஞ்சாலியோட 6 பேரும் சொர்க்கம் புறப்படலாம்.
அண்ணா சொல்லிட்டேண்ணா.
பட்டம் சூட்டி விட்டீர்களா? அதனால் என்ன செய்ய வேண்டும் தம்பிமார்களா? சொந்த பந்தத்தின் மீது ஆசை வரக்கூடாது. அப்படி ஆசை இல்லாமல் செல்வதாக இருந்தாலும் இமயமலை அடுத்ததுதான் மேருமலை, மேருமலைக்கு அடுத்ததுதான் சொர்க்கம். அப்படி போகும்போது நம்மோடு வருவது நாம் வளர்த்த நாய் ஒன்று இருக்கிறது, நாம் வளர்த்தது. அந்த நாயையும் அழைத்து செல்ல வேண்டும். அப்படி செல்லும் போது யாரும் பின்புறம் திரும்பி பார்க்க கூடாது. புறப்படலாம் இல்லையா?
அந்த சொர்க்கபாதி தன்னை தேடி தம்பி வீமசேனா, ஐவரோடு அருங்கிலை பாஞ்சாலை ஒற்றுமையாக நேராக சொர்க்கம் செல்லுகிற தருணத்தில் என்னடா கண்ணை அழுகுரல் கேட்கிறது?
அண்ணா அண்ணா, தேவியான பாஞ்சாலி இருந்து விட்டார் அண்ணா.
பாஞ்சாலி இருந்து விட்டானா?
ஆமா
தம்பி வீமசேனா, சாகட்டு விட அவளை பற்றி அவசியமில்லை.
அண்ணா.
ஐவர் ஒற்றுமையாக சொர்க்கம் புறப்படலாம்.
அண்ணா, இது என்ன அண்ணா அநீதம்?
என்ன வார்த்தை
அண்ணா, நம்மள ஐவருக்குரிய பத்தினியாக பாஞ்சாலி இருந்து விட்டால் சொல்ல உடனே சாகட்டம் விடாடான்று நகைத்துக் கொண்டிருக்கிறாய் அண்ணா.
தம்பி வீமசேனா? ஆமா ஆமா
அவளை இந்த ஊர் மக்களா உத்தமே நல்லவள் வல்லவள் என்று ஊர் மக்களே போற்றி வருகிறார். நம்ம ஐவருக்குரிய பத்தினியாக பாஞ்சாலியாக ஒரு நாள் நம்மளிடம் பாதுகாத்து நம்மளோட இருந்து வந்தால் வாழ்ந்து வந்தால் அகட்டம் விடடா பீமான்னு சொல்கிறேன்.
ஆமா.
நன்னா நியாயம்.
தம்பி விமசேனா, பத்தனியாகிய பாஞ்சாலி ஐவரிலுக்கும் உலக துணையாக இருந்தவள், உலகமெல்லாம் தெய்வம் என்று பத்தனி என்ற உத்தம் என்று போட்டி வணங்கக்கூடிய அவள் கஷ்டத்திலும் நட்சத்திலும் எத்தனையோ இடத்தில் வந்தாலும் நம்மோடு வாழ்ந்தவள்.
ஆமா
தன்மையாகிய பாஞ்சாலியே சாகட்டு விடு என்று சொல்லுகிறாயே, என்னென்ன காரணம்? ஏன் பாஞ்சாலியை சாகட்டும் என்று சொல்கிறேன் தெரியுமா? அவள் நல்லவளே கிடையாது. அவள் என்ன காரணம்?
என்ன
எங்கே பிறந்தாள்? யாருக்கு மகளாக பிறந்தாள்? உலகத்தில் 56 நாடு, அதில் ஒரு நாடு பாஞ்சால தேசம்.
ஆமா ஆமா
பண்ணும் புகழ்பெற்ற பாஞ்சால தேசம், நீதியான நாடு. அதை ஆண்டு வந்த அரசனோ நேர்மையான அரசன்.
ஆமா
அவருக்கோ குழந்தை கிடையாது. அதனால் என்ன செய்தார்? வியாசர் வையாசர் என்று சொல்லக்கூடிய இரண்டு மகரிஷிகளை அழைத்து யாகம் செய்தார். புத்திரகாமன் நிச்சய யாகம் செய்தார். யாகத்திலே பிறந்தவர் தான் பத்தனி பாஞ்சாலி. அப்படி பிறந்தவுடனே யாருக்காக பிறக்க வைத்தார்? ஐவரே நடுப்பிறந்த ஆனந்த அர்ஜுனுக்காக தான் பிறக்க வைத்தார்.
ஆமா ஏய்
அப்படி பிறக்கும் சமயத்தில் அவள் பருவமடைந்து 16 வயதாக இருக்கிற போது என்ன நடந்தது? தம்பியாகிய துரியன் செய்த வஞ்சத்தினால் வாரணாவதி மருகாமையில் கங்கை ஆற்றின் கரையோரம் அரைக்கும் மாளிகளை ஐவரும் தாயோடு 6 பேர் இறந்து விட்டார்கள் என்று உலகமே நம்பி இருந்தது இல்லையா?
ஏய் ஏய் ஆமா
அப்படி நம்பி இருக்கக்கூடிய சமயத்தில் உன்னுடைய பலத்தினால் என்ன செய்தோம்? இடும்பாவனம் எங்களை எல்லாம் தூக்கி சென்று காப்பாற்றினாய்.
ஆமா
அப்போது ஏசரை அழைத்து கேட்டார் பாஞ்சால ராஜன், பாண்டவர்களுக்காக என்னுடைய மகளை பெற்றெடுத்தேனே, பாண்டவர்கள் இறந்து விட்டால் என் மகளை என்ன செய்வது என்று கேட்டவுடனே அவர் சொல்லுகிறார், பாண்டவர்கள் இறக்கவில்லை, மேன்மையான இடத்தில் இருக்கிறார்கள்.
ஆமா
அவர்கள் இங்கே வர வேண்டுமானால் இமயமலை சாரலிலே அனுமந்தாத என்று சொல்லக்கூடிய எஃகு வில்லி இருக்கிறது.
ஆமா.
1000 மல்லர் என்று சொல்லக்கூடிய வீரர்களை விடத்து எடுத்து வந்து சுயவரத்தை ஏற்படுத்தி பிள்ளை வளைப்பவர்களுக்கு பெண்ணை தருவதாக அறிவித்திடு, அப்போது வருவார்கள் பாண்டவர்கள் என்று சொல்லியிருந்தார்.
ஆமா.
அதற்கிணங்க பிள்ளை எடுத்து வந்து சுயவரம் நாட்டினார். உலகத்தில் இருக்கக்கூடிய 54 நாட்டாரர் செல்லம் சென்றார்கள். நாமும் சென்றோம்.
ஆமா.
அப்படி செல்லுகிற போது ஐவரும் தாயான குந்தியம்மனும் பிராமணர் இடத்தில் சென்றிருந்தோம்.
ஆமா.
ஒரு ஓரமாக அமர்ந்திருக்கிற போது அனைத்து நாட்டரசர்கள் வந்து வில்லை வளைத்தார்கள்.
ஆமா.
அங்கு தேசாதிபதி கொடைவளர் கர்ணமகராஜனும் வில்லை வளைத்தார்.
ஏய்
அப்படி வில்லை வளைத்து நாணி ஏற்றுகிற போது ஆண்டவர் பார்த்தார், கர்ணன் வில்லை வளைத்து விட்டால் மகாபாரத போரே நடக்காது.
ஏய் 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 ஆமா.
பாண்டவர்களாய் ஐவர் நடைபெற்ற அர்ஜுனுக்கு மாலையிட முடியாது என்று எண்ணத்தை என்ன செய்தார்?
ஏய் ஏய்
வில்லானது தூக்கி எறியும்படியாக செய்து விட்டார்.
ஏய்
அப்போது பாஞ்சாலி என்ன நினைத்தால் தெரியுமா?
ஏய்
கர்ணன் வில்லை வளைத்து நான் ஏற்றுகிற போது கர்ணன் கணவனாக வந்து விடுவானா என்று மனதிலே நினைத்தாள்.
ஆமா. ஏய் ஏய் ஏய்
கணவனை நினைக்கவில்லை, கணவனாக வந்து விடுவானா என்றுதான் நினைத்தாள்.
ஏய்
அதை போன்று உலகத்தில் எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணோடு உறவு கொண்டுதான் படுத்துதான் உடைய கற்பு பறிப்போம் என்ற அவசியமே கிடையாது.
ஏய் ஏய்
ஒரு ஆம்பளைய பார்த்த ஒரு பொம்பளை, ஒரு பெண்ணானவள் அழகாய் இருக்கிறான்னு நினைச்சாவே போதும், அங்கே அவ சோரம் போயிட்டான் அர்த்தம்டா இல்லையா?
ஏய் ஏய் ஆமா.
அதை போன்று பாஞ்சாலி அன்று கணவனாக கர்ணன் வந்து விடுவானே என்று ஒரு கணம் மனதில் நினைத்தா பார்த்தாயா, அப்போதே அவ சோரம் போயிட்டான் அர்த்தம்.
ஏய் ஏய்
அவ உத்தமி இல்லை, நல்லவளும் கிடையாது, அவளை பற்றி அவசியமும் கிடையாது.
சரி நட போலாம்.
ஐவர்களும் சொர்க்கம் புறப்பட என்ன அவசரம் உனக்கு பூஜை? அந்த நல்ல பதிலனை தேடி தம்பி பீமசேன, மறுபடியும் என்னடா கண்ணே அழுகுரல் கேட்கிறது?
நான்
சகாதேவனா? சாகட்டு விடுடா கண்ணே, அவனை எப்படி நமக்கு அவசியம் கிடையாது.
நம்ம வம்சத்தெல்லாம் நாங்களே போல ஒரு நாள் ஒற்றுமையா
வாழ்ந்தோம் இல்லை என்று சொல்லவில்லையே. ஆமா, தம்பி விமர்சனாக சகல கலைகளிலே சிறந்தவன், வேதங்களை அறிந்தவன், எதிரியாக இருந்தாலும் நீதியென சாக்கக்கூடிய தன்மையுடையவன். தன்மையாகிய சகாதேவனை சாகட்டும் என்று சொல்கிறாயே, என்னென்ன காரணம்?
ஆமா,
ஏன் சகாதேவனை சாகட்டும் சொல்கிறேன் தெரியுமா? நாம் எங்கே பிறந்தோம்?
கானகம்.
கானகத்திலே பிறந்தோம்.
ஏய்,
பிறக்கின்ற போது ஐவர்களும் வாழ்கிற போது நாம் எல்லாம் சிறிய பிள்ளைகளாக இருக்கும் போது தந்தையாகிய பாண்டு மகாராஜன் உயிரோடு இருந்தார்.
ஆமா, இருந்தா
அப்படி உயிரோடு இருக்க சமயத்தில் நம் ஐவரையும் தந்தையாகிய பாண்டு மகாராஜன் அழைத்தார்.
ஏய் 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 ஏய்
அழைத்து ஒரு வார்த்தை சொன்னார், என்னவென்று? ஆனால் பிள்ளைகளாக என்றாவது ஒரு நாள் நான் இறக்கத்தான் போகிறேன்.
ஏய்,
அப்படி நான் இறந்து விட்டால் என்னை எரிக்கவோ புதைக்கவோ கூடாது.
ஆமா,
ஐவர்களும் என்னை சாப்பிட்டு விடுங்கள்.
ஏய்,
அப்படி சாப்பிட்டால் ஐவர்களுக்கு ஞானம் பிறக்கும் என்று சொன்னார்.
ஆமா,
அப்படி சொல்லி கொஞ்ச நாள் வாழ்ந்து வந்தார்.
ஏய்
அதன் பிறகு அமுதந்த மகாமுனிவர் சாபத்தினால் அகால மரணமடைந்து விட்டார் தந்தையார்.
ஏய்,
அவர் இந்த மரண வேதனையில் நாம் ஐவர் நான்கு பேரும் அதை மறந்து விட்டோம்.
ஆமா,
சகாதேவன் அதை மனதிலே நினைத்திருக்கிறான், நமக்கு தெரியவில்லை.
ஏய் ஏய்
அப்படி இருந்தவுடனே சந்தனை கட்டை வெட்டுவதற்காக ஆண்டவராகிய மாமனுடன் நாம் நால்வரும் சென்று விட்டோம்.
ஆமா,
சகாதேவன் தந்தை சடலத்தினார்கள் அமர்ந்திருந்தார்.
ஏய் ஏய்
அப்படி அமர்ந்திருந்த என்ன செய்தான்? தந்தையாருடைய கால் சுண்டி விரலை கடித்து சாப்பிட்டு விட்டார்.
ஏய் ஏய்,
அப்படிதான் கடித்தானே, அதை ஐவர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்திருக்க கூடாதா?
ஆமா, ஏய்,
ஏன் கொடுக்கவில்லை? தான் ஒருவனை இந்த உலகத்தில் ஞானம் உள்ளவனாக சாஸ்திரத்தில் சிறந்தவனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வைத்திருந்தான் இல்லையா?
ஆமா,
அதனால் அவன் சாகிட்டு விடு.
ஆகட்டண்ணா,
நாம் அனைவர்களும் போதும், நான்கு பேரும்.
ஆகட்டும் அண்ணா. நகுலனும் இறந்து விட்டான் அண்ணா.
நகுலனா? தம்பி ஏமசேனா, அவனை பற்றி அவசியம் இல்லை, அவனை சாகிட்டு விடு.
ஏ,
என்ன காரணம்? தம்பியாகிய துரியன் இறந்தவுடனே நீங்கள் என்னிடம் சண்டைக்கு வந்தீர்கள்.
ஆமா.
எதற்காக? நாட்டை பிரித்துக் கொடு. அடே தர்மா, நீ யாரிடம் சண்டை செய்தாய்? நாங்கள் தான் 18 சண்டை மடித்தோம், எங்களுக்கு தான் நாடு வேண்டும், எங்களுக்கு நாட்டை பிரித்துக் கொடு என்று கேட்டீர்கள்.
வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Mangarai Panchayat யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கம் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.